மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை வந்து பல மாதம் ஆகிய வந்து இன்னும் வழங்காமல் இருக்காங்க. அது எந்த மாவட்டம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் நண்பா. அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆல் அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழக அரசின் சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, முதியோர்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர்களுக்கான மாதந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா வந்து நிதியுதவி வந்து வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இதற்காக வந்து விருதுநகர் மாவட்டத்தில் வந்து ஒவ்வொரு தாலுகா தோறும் வந்து ஏராளமானோர் வந்து விண்ணப்பித்த நிலையில் வந்து வருவாய்த்துறை அலுவலகர் விசாரணைக்கு பிறகு தகுதியான நபர்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நிதியுதவி வந்து அவர்கள் வங்கி கணக்கில் வந்து வர வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் 2023 வந்து விண்ணப்பித்து தேர்வு செய்யப்பட்ட மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், விதவைகளுக்கு அனுமதி கடிதம் வந்து வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இவ்வாறு தேர்வுக்கான 2023 ஜூலை மாதம் முதல் வந்து அரசின் நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததால் வந்து பயனாளிகள் வந்து பல மாதங்களாக வந்து பணம் கிடைக்காமல் வந்து சிரமத்துக்குள்ளே வந்து இருக்காங்க. மேலும் தங்களுக்கு வந்து எப்போது பணம் கிடைக்கும் என்று வருவாய்த்துறை அலுவலகர் சென்று விசாரித்து ஏமாற்றத்துடன் வந்து திரும்பி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து வந்து வருவாய்த்துறை அலுவலர்கள் கூறுகையில் வந்து பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு உத்தரவு கடிதம் வந்து வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் வந்து மாவட்டத்தில் வந்து 2023 ஜூலை மாதம் முதல் அரசின் நிதி ஒதுக்கீடு கிடைக்காததால் 3000 பயனாளிகளுக்கு மேலே வந்து பணம் வழங்கப்படவில்லைன்னு, மேலும் ஒரு முறை வந்து பணம் வழங்கப்பட்டு விட்டால் வந்து அதன் பின் வந்து ரெகுலராக அவர்களுக்கு வந்து உதவித்தொகையானது வந்து கிடைத்துவிடும். மேலும் இந்த பிரச்சனையை வந்து கலெக்டர் வந்து தனி கவனம் செலுத்தி அரசின் நிதி ஒதுக்கீடு பெற்று பல மாதங்களாக காத்திருக்கும் பயனாளிகளுக்கு வந்து பணம் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்திருக்காங்க. ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து நம்ம சேனலோட கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். மேலும் மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமான செய்திகள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை பெல்லை வந்து ஆல் அடிச்சிருங்க நண்பா. இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம ஒரு இன்னொரு முக்கியமான அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.